பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ். ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹ்வுக்காக பூர்த்தி செய்யுங்கள். ஃபைன் உஹ்சிர்தும், நீங்கள் தடுக்கப்பட்டால், ஹஜ்ஜு உம்ரா செய்ய முடியாமல் ஏதாவது விரோதிகளினுடைய பயமோ அல்லது உடல் நலம் சரியில்லாமல் ஆகிவிட்டாலோ அந்த மாதிரி ஆயிட்டா, ஃபமஸ்தைசர மினல் ஹதி, குர்பானி பிராணி ஆடு மாடு ஒட்டகங்களிலே எது சாத்தியப்படுமோ அது பகரமாகும். வலா தஹ்லிகூ ரூசக்கும் ஹத்தா யப்லுகல் ஹதியு மஹில்லா. அந்த ஆடு மாடு ஒட்டகம் அதனுடைய இடத்தை அடைவதற்கு முன்னால் உங்களுடைய தலைமுடிகளை நீங்கள் சிரைக்காதீர்கள். இது அல்லாஹ் தாலா இந்த ஆயத்தை அல்லாஹ் தாலா பேசுகிறான். இந்த ஆயத்தை பற்றி நேற்று ஒரு சில விளக்கங்கள் சொல்லப்பட்டது. அதாவது ஹஜ்ஜு உம்ராவை அல்லாஹ்வுக்காக முழுமையாக நிறைவேற்றுவது என்றால் என்ன, அதை பற்றி சொல்லப்பட்டுச்சு. ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் கூறுகிறார்கள், ஹஜ்ஜு உம்ராவை முழுமையாக செய்வது அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னா, ரெண்டையும் தனித்தனியாக செய்வது. ஹஜ்ஜை தனியாக செய்கிறது, உம்ராவை தனியாக செய்கிறது. அதாவது ஹஜ்ஜுக்காக வேண்டி எஹ்ராம் கட்டும்போது ரெண்டு வகையான மூணு வகையான எஹ்ராம் இருக்குது. ஹஜ்ஜே இஃப்ராதுன்னு ஒன்று இருக்குது, அது வெறும் ஹஜ்ஜுக்கு மட்டுமே எஹ்ராம் கட்டுறது. இன்னொன்று இருக்குது ஹஜ்ஜே கிரான், அது ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் சேர்த்து எஹ்ராம் கட்டுறது. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த முறையில் தான் ஹஜ்ஜு செஞ்சாங்க. ஆனால் உம்மத்துக்கு அந்த முறையில் நபி அவர்கள் ஹஜ்ஜு செய்ய சொல்லலை. மூணாவது முறை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க ஹஜ்ஜே தமத்தோ. ஹஜ்ஜே தமத்து அப்படின்னு சொன்னால் என்னது அப்படின்னா, உம்ராவுக்காக வேண்டி எஹ்ராம் கட்டிட்டு உம்ராவுடைய அமல்களை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஹஜ்ஜுடைய காலங்களுக்கு கொஞ்சம் கேப் இருக்கும், அந்த கேப் வரையிலும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துட்டு அப்புறம் ஹஜ்ஜுடைய காலங்கள் வரும்போது மறுபடியும் ஹஜ்ஜுக்காக வேண்டி எஹ்ராம் கட்டி ஹஜ்ஜு செய்வது, இது ஹஜ்ஜே தமத்து. இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் தனித்தனியாக செய்வது அதுதான் வந்து ஹஜ்ஜு உம்ராவை பூர்த்தி செய்வது, முழுமையாக செய்வதுன்னு அர்த்தம் அப்படின்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவங்க சொல்கிறாங்க. உம்ராவினுடைய உம்ரா உம்ராவை வந்து ஹஜ்ஜுடைய மாதங்களிலே, உம்ராவை ஹஜ்ஜுடைய மாதங்களிலே செய்வது அது சரியானது கிடையாது. ஹஜ்ஜுடைய மாதங்களிலே உம்ரா செய்யக்கூடாது. குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த ஹஜ்ஜை பற்றி சொல்லும்போது அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மாலூமாத், ஹஜ்ஜுடைய மாதங்கள் அது அறியப்பட்டதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்கிறான்.
அதாவது ஹஜ்ஜுடைய மாதங்களில் வந்து உம்ராவை கலந்துக்கிட்டு செய்யாதீங்க அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு இப்படி ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்கிறாங்க. காசிம் இப்னு முஹம்மது ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்க சொல்கிறாங்க, ஹஜ்ஜுடைய மாதங்களிலே உம்ரா செய்கிறது அது உம்ரா பரிபூர்ணமாக ஆகாது. அப்போ அவங்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு, முஹர்ரம் மாதத்தில் உம்ரா செய்கிறத பற்றி என்ன சொல்கிறீங்க? முஹர்ரம் மாதத்தில் உம்ரா செஞ்சால் அது பூர்த்தி ஆயிரும் அப்படின்னு மக்கள் சொல்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்கிறார் காசிம் இப்னு முஹம்மத். ஆனால் இவங்களுடைய கருத்து இருக்கிறதே இதில் வந்து கொஞ்சம் கவனிக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் நாலு உம்ராக்கள் செஞ்சாங்க. அந்த நாலு உம்ராக்களும் பார்த்தீங்கன்னா துல்காதா மாதத்தில் தான் செஞ்சாங்க. ஹிஜ்ரி ஆறில் செஞ்ச உம்ரா அது துல்காதாவில் தான். ரெண்டாவதாக ஹிஜ்ரி ஏழில் உம்ரத்துல் கதா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செஞ்சாங்க, அதுவும் துல்காதாவில் தான். மூணாவது உம்ரா நபி அவங்க செஞ்சது ஹிஜ்ரி எட்டில் உம்ரத்துல் ஜீரானா, அது படா உம்ரா, அதுவும் சுல்காதாவில் தான் நபி அவங்க செஞ்சாங்க. நாலாவது உம்ரா அது ஹிஜ்ரி பத்தில் ஹஜ்ஜுடைய காலங்களில் ஹஜ்ஜோட சேர்த்து நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி பத்தில் துல்காதாவுடைய மாதத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செஞ்சாங்க. இப்படி இந்த நாலு உம்ராக்களை தவிர ஹிஜ்ரத்துக்கு பின்னால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எதுவும் உம்ரா செஞ்சதாக அறிவிப்புகளிலே இல்லை. ஆ ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவங்களிடத்தில் நபி அவங்க சொன்னாங்க, ரமதான் மாதத்தில் உம்ரா செய்கிறது இருக்கிறது அது என்னோடு ஹஜ்ஜு செய்வதற்கு சமமானது அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொன்னாங்க. அதனாலேயோ என்னமோ தெரியல, ரமதானுடைய உம்ரா பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லி. நிறைய மக்கள் ஹஜ்ஜு மாதிரி மக்கள் ரமதானுடைய மாதத்தில் பார்த்தீங்கன்னா உம்ராவுக்காக வேண்டி வருவாங்க. ஆனால் இந்த ஹதீஸு இதை நபி அவர்கள் ஏன் சொன்னார்கள் அப்படின்னு சொன்னால் அதுக்கு காரணம் இருக்கிறது. என்ன காரணம்னா, பிற அம்மா உம்மேஹானி இருக்காங்களே, அவங்க நாயகத்தோட ஹஜ்ஜு செய்கிறதுக்காக வேண்டி அவங்க நினச்சாங்க. ஆனால் சவாரியின் காரணத்தினால அவங்களால போக முடியல. சவாரிகள் இல்லாமல் எப்படி போக முடியும்? அதனால் அவங்க போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது உம்மஹானி அம்மா அவர்களுக்கு. அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கிறாங்களே, இந்த வார்த்தையை சொன்னாங்க, என் கூட ஹஜ்ஜுக்கு நீங்கள் வந்தால் தான் என் கூட ஹஜ்ஜு செஞ்ச மாதிரி அர்த்தம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. மாறாக என் கூட நீங்கள் ஹஜ்ஜு செய்யாட்டியும் ரமதான் மாதத்தில் நீங்கள் உம்ரா செய்தீங்க அப்படின்னு சொன்னாலும் என்னோடு அது ஹஜ்ஜு செய்ததற்கு சமானம்தான் அப்படின்னு சொல்லி கண்மணி நாயகம் சொல். புகாரியில் இந்த சம்பவம் முழுமையாக அப்படியே இருக்கிறது. ஹஜ்ரத் சயீத் இப்னு ஜுபைர் ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, அதாவது உம்மெஹானி அம்மா அவங்களுக்காக வேண்டி தான் நபி அவங்க சொன்ன வார்த்தை அது. ரமதானில் நீங்கள் உம்ரா செஞ்சீங்கன்னா என் கூட ஹஜ்ஜு செஞ்ச மாதிரி அப்படின்னு சொல்லி. ஆனால் அது என்னமோ தெரியல, மக்கள் ரமதானுடைய உம்ராவை வந்து அவங்க ரொம்ப பிரியப்படுறாங்க. நிறைய மக்கள் நீங்கள் பொதுவாகவே வந்து ரமதானுடைய உம்ராவை வந்து புக் பண்ணி பாருங்களேன், சாதாரண நேரங்களில் நீங்கள் போகிற உம்ராவை விட டபுள் த்ரிபுள் செலவு வரும். அவ்வளோ காஸ்ட்லியான உம்ராவாக ஆயிடுச்சு ரமதானுடைய உம்ரா. அப்போது அது தேவையில்லாதது. அது உம்மஹானி அம்மா அவர்களுக்காக வேண்டி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன வார்த்தை அப்படின்னு சொல்லி சயீத் இப்னு ஜுபைர் ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வுக்கு வெளிச்சம், அல்லாஹு அலம். ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க சொல்கிறாங்க, ஹஜ்ஜு உம்ராவுக்காக வேண்டி எஹ்ராம் கட்டியதற்கு பின்னால் அந்த ஹஜ்ஜு உம்ராவை பூர்த்தி செய்யாமல் நடுவுலேயே விட்டு விடுவது ஜாயிஸு கிடையாது. ஹஜ்ஜை பூர்த்தி செய்வது எப்போ அப்படின்னு சொன்னால், அதாவது குர்பானி உடைய நாள் அன்னைக்கு ஜம்ரத்துல் அகபாவுக்கு, அதாவது படா சைத்தான், பெரிய சைத்தான் இருக்கானே, அந்த பெரிய சைத்தானுக்கு கல்லடிச்சிட்டு பைத்துல்லாவை தவாஃபு செய்துவிட்டு சஃபா மர்வாவிலே ஓடிவிட்டால் இப்போ ஹஜ்ஜு முடிஞ்சு, அவ்வளோதான் இப்னு அப்பாஸ் அவர்கள் சொல்லுகிறார்கள். இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க இதையும் சொல்கிறாங்க, ஹஜ்ஜு என்பது அரஃபாவினுடைய பெயர், அல் ஹஜ்ஜு அரஃபா, நபி அவங்க சொன்னாங்க, அரஃபாவிலே தங்குவது தான் ஹஜ்ஜு அப்படி சொன்னாங்க. உம்ரா என்பது தவாஃப், உம்ரா என்பது தவாஃப். பொதுவாக உம்ரா அப்படிங்கிறது வந்து சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் உலமாக்கள் சொல்லுவாங்க, காபத்துல்லாவை தவாஃபு செய்கிறது, சஃபா மர்வாவில் ஓடுறது, இப்படி சுற்றணும், இப்படி ஓடணும், அப்புறம் தலைமுடியை எடுக்கணும், முடிஞ்சு போச்சு, இவ்வளோதான் உம்ரா. ஹஜ்ரத் அப்துல்லா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய ஹிராத்தில் பார்த்தீங்கன்னா, வ திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத்தை இலல் பைத், உம்ராவை பைத்துல்லா வரையிலும் பூர்த்தி செய்யுங்கள் அப்படி சொல்லி இப்படி அவங்க ஓதுறாங்க. ஹஜ்ரத் சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் எப்போ இதை பற்றி சொல்லப்பட்டுச்சோ அப்போ அவங்களும் சொன்னாங்க, இப்னு அப்பாஸ் அவர்களுடைய ஹிராத்திலேயும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதுதான் இருக்கிறது அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க.
ஹஜ்ரத் அல்கமா ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்களும் இதைத்தான் சொல்லுகிறார்கள். இப்ராஹிம் நஹை அவர்கள் கூறுகிறார்கள், வக்கீமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத்த இலல் பைத் அப்படின்னு அவங்களும் சொல்கிறாங்க. ஷோபி ரஹமத்துல்லா அலைஹி அவர்களுடைய கிராத்தில் வல் உம்ரா அப்படின்னு இருக்குது. அவங்க ஷோபி அவங்க என்ன சொல்கிறாங்க, உம்ரா வாஜிபு கிடையாதுங்க அப்படி சொல்கிறாங்க. நான் அதுதான் நான் ஏற்கனவே சொன்னேன், உலமாக்களில் ரெண்டு விதமான கருத்து இருக்கிறது. சில பேர் உம்ராவை வாஜிபு சொல்கிறாங்க, சில பேர் முஸ்தஹப்பு அப்படி சொல்கிறாங்க. வாஜிபு எதனால் சொன்னாங்க, முஸ்தஹப்பு எதனால் சொன்னாங்க அப்படிங்கிற விளக்கமும் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இப்படி நிறைய ஹதீஸுகளிலே பல சனதுகளோடு ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சஹாபாக்களுடைய ஒரு ஜமாத்தோட அறிவிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜும் உம்ராவும் ரெண்டையும் சேர்த்து செஞ்சாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நபி அவர்கள் கிரான் முறைப்படிக்கு அவங்க ஹஜ்ஜு செஞ்சாங்க. எஹ்ராம் கட்டுறதுல மூணு வகை, நான் அதுதான் சொன்னேன். அந்த மூணு வகையில் ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் சேர்த்து எஹ்ராம் கட்டுறது அது கிரான் முறை. அந்த கிரான் முறையை தான் நபி அவங்க தேர்ந்தெடுத்தாங்க. ரசூலுல்லாவினுடைய அந்த பேணுதல் வேறு, சாதாரண மக்களுடைய பேணுதல் வேறு. ரசூலுல்லா மாதிரி நாம் இருக்கணும்னு நினச்சா அது இருக்க முடியாது, அது பெருமானாரே சொல்லியிருக்கிறாங்க. அதனால் ரசூலுல்லா கிரான் முறைப்படிக்கு ஹஜ்ஜு செஞ்சாலும் உம்மத்துக்கு தமத்து முறைப்படிக்கு தான் ஹஜ்ஜு செய்ய சொன்னாங்க. ஹஜ்ஜுக்கு தனியாக எஹ்ராம் கட்டுங்க, உம்ராவுக்கு தனியாக எஹ்ராம் கட்டுங்க. சஹீஹான ஹதீஸில் இருக்கிறது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சஹாபாக்களிடத்தில் சொன்னாங்க, யார் கூட குர்பானியுடைய பிராணி இருக்கிறதோ அவங்க ஹஜ்ஜு உம்ரா ரெண்டுக்கும் சேர்த்து எஹ்ராம் கட்டுங்க அப்படின்னு சொல்லி நபி அவர்கள் சொன்னதாக இருக்கிறது. இன்னும் ஒரு ஹதீஸில் இருக்கிறது, உம்ரா உம்ரா என்பது ஹஜ்ஜுடைய காலங்களிலே கியாமத் நாள் வரையிலும் உம்ரா என்பது ஹஜ்ஜு ஹஜ்ஜிலே சேர்ந்ததாக இருக்கிறது கியாமத் நாள் வரையிலும். ஹஜ்ஜுக்கு போகிறவங்க உம்ரா ஈஸியாக செஞ்சிடலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அதுதான் நான் தான் சொன்னேன், உம்ராங்கிறது வந்து மூணே அமல் தான். காபாவை தவாஃப் செய்கிறது, சஃபா மர்வாவில் ஓடுறது, தலைமுடியை எடுக்கிறது, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் உம்ரா. இப்னு அபி ஹாத்திமில் இருக்கிறது, இப்னு அபி ஹாத்திம் அவர்கள் தன்னுடைய கிதாபில் ஒரு ரிவாயத்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு மனிதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்தார். அவர் பார்த்தீங்கன்னா ஜாஃபரான் குங்கும பூ உடைய நறுமணம் தடவி இருந்தார். அது அப்படியே கமகமன்னு மணக்குது. அவர் வந்து கேட்டார், யா ரசூலல்லாஹ், என்னுடைய எஹ்ராமை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. அப்போ இந்த ஆயத்து இறங்கியது அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டாங்க, இந்த கேள்வி கேட்டவர் எங்கே அப்படின்னு சொல்லி. அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், அதை இருக்கிறேன், நான் இங்கே தான் இருக்கிறேன். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்கள் அந்த குங்குமப்பூவுடைய அத்தர் போட்டிருக்கிறீங்கல்ல ஜாஃபரான், அந்த ஆடையை கலட்டி விடுங்கள், நீங்கள் நல்லா குளிச்சுக்கோங்க, குளிச்சுக்கிட்டு நறுமணம் தடவாத ஆடை, நறுமணமெல்லாம் வந்து எஹ்ராமுடைய காலத்தில் எஹ்ராமை கட்டிட்டு நறுமணம் தடவுவதற்கெல்லாம் அனுமதி கிடையாது. அப்போ நீங்கள் நல்லா குளிச்சுட்டு நீங்கள் எஹ்ராமை கட்டி கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஹஜ்ஜில் நீங்கள் என்ன செய்வீங்களோ அதையே நீங்கள் உம்ராவுலையும் செய்யுங்க. இந்த காபத்துல்லாவுடைய தவாஃபு, சஃபா மர்வாவுடைய ஓட்டம், தலைமுடி எடுக்கு, இதெல்லாம் ஹஜ்ஜிலையும் இருக்குதா இல்லையா? ஹஜ்ஜில் எக்ஸ்ட்ரா உள்ள அமல் என்ன அப்படின்னு சொன்னால், ஹரமை தாண்டி உள்ள அமல் கொஞ்சம் இருக்குது. அதாவது மினாவுக்கு போகிறது, முஸ்தலிஃபாவுக்கு போகிறது, அரஃபாவுக்கு போகிறது, சைத்தான்களுக்கு கல்லடிக்கிறது, இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா அமல் இருக்குது. அது ஹரமை தாண்டி வெளியில் போகிறது. ஆனால் இந்த அமல் இது ஹஜ்ஜிலையும் இருக்குது, உம்ராவிலையும் இருக்குது. அது அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்க, ஹஜ்ஜில் நீங்கள் என்ன செய்வீங்களோ அதை உம்ராலையும் நீங்கள் செஞ்சுக்கோங்க அப்படி சொல்கிறாங்க. இந்த ஹதீஸு கரீப், சியாக்குல் அஜீப், இப்படியெல்லாம் உலமாக்கள் சொல்லுகிறார்கள். சில பேர் சில அறிவிப்புகளில் எப்படி வருது அப்படின்னு சொன்னால், இந்த குளிக்கிறது சம்பந்தமாக அந்த அறிவிப்பில் வரல. இந்த ஆயத்து இறங்குச்சு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சுல, அதுவும் சில அறிவிப்புகளிலே இல்லை. சில அறிவிப்புகளிலே இருக்கிறது, இந்த கேள்வியை கேட்ட அந்த சஹாபியினுடைய பெயர் யாலபுனு உமையா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அப்படின்னு வருது. இன்னும் வேறு சில அறிவிப்புகளில் இந்த கேள்வியை கேட்ட சஹாபியினுடைய பேர், அவருடைய பேர் சஃப்வான் இப்னு உமையா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு என்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுக்கு வெளிச்சம் அதுக்கு மேலே. இப்போ ஆக மொத்தத்தில் ஹஜ்ஜு உம்ரா வந்து பூர்த்தி செய்கிறது அப்படின்னு சொன்னால் என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு சில விளக்கங்கள் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஹஜ்ஜு உம்ராவுக்குன்னு நியத்து கட்டி நியத்து செஞ்சு எஹ்ராம் கட்டிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதை அந்த அமலை பூர்த்தி செய்யணும். நடுவுலையே பொதுவாக எல்லா அமலுமே அப்படி தான். நீங்கள் ஒரு சுன்னத்து தொழுகைன்னு சொல்லி தொழுதா கூட நீங்கள் வந்து தக்பீர் கட்டுறதுக்கு முன்னால் வரைக்கும் தான் அது சுன்னத்து. நீங்கள் அல்லாஹு அக்பர்னு தக்பீர் கட்டிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த தொழுகை வாஜிபாயிருது. அந்த தொழுகையை நீங்கள் முடிச்சாகணும். நீங்கள் நடுவுலையே தொழுகையை விட்டுட்டீங்க, கட் ஆஃப் பண்ணிட்டீங்க, தொழுவில் நோ தொழுகையை விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் மறுபடியும் அந்த தொழுகையை தொழுவ வேண்டியது வாஜிப். இல்லைங்க சுன்னத்து தொழுவ தானங்க. சுன்னத்து தொழுவன்னா நீ தொழுவுறதுக்கு முன்னால் தான் ஏன் அது சுன்னத்து. எப்போ தக்பீர் கட்டிட்டியோ அதுக்கப்புறம் அது வாஜிப், அதுக்கு முடிச்சு தான் ஆகணும். அதே மாதிரி தான் ஹஜ்ஜு உம்ராவுக்காக வேண்டி எஹ்ராம் கட்டிட்டீங்க அப்படின்னு சொன்னால் வேறு ஏதாவது தங்கடத்தினால உங்களால் போக முடியாமல் சூழ்நிலை ஆயிடுச்சு, வேறு ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னா அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறாங்க நிறையா பேர். ஹஜ்ஜுக்கு பணமெல்லாம் கட்டிட்டு போயிட்டும் கூட போக முடியாமல் அவங்க திரும்பினவங்கெல்லாம் இருக்கிறாங்க. நமக்கு தெரிஞ்ச நிறைய பேர் இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தௌஃபீக் அது, அல்லாஹ் கூப்பிடாமல் நம்ம போக முடியாது. அப்போது அந்த மாதிரி சூழ்நிலைகள் ஏற்பட்டால் மறுபடியும் அதை செய்ய வேண்டியது கடமை. பாருங்கள், பெருமானார் அவர்கள் அதனால தான் ஹிஜ்ரி ஏழில் வந்து அவங்களால செய்ய முடியாத உம்ராவை காஃபிர்கள் தடுத்துட்டாங்க, அதனால் செய்ய முடியலை.
உம்ரத்தோ அதாவது ஹிஜ்ரி ஏழில் இல்லை, ஹிஜ்ரி ஆறில் ஹிஜ்ரி ஆறில் அது நடந்துச்சு. அதுக்கப்புறம் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உம்ரா சரி போனால் போட்டுன்னு அப்படியே விடலை. அடுத்த வருஷம் அந்த உம்ராவை கலா செஞ்சாங்க. உம்ரத்துல் கலான்னு சொல்லி ஹிஜ்ரி ஏழில் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க. அதனால் ஹஜ் உம்ராவுக்குன்னு நியத்து செஞ்சிட்டோம்னா அந்த அமலை வந்து சீக்கிரம் முடிக்கிறது ரொம்ப நல்லது. இன்னும் சில மசாயில்கள் பேசணும். அதாவது எஹ்ராம் கட்டினதுக்கு அப்புறம் மேலே ஒருத்தர் உடம்பு முடியாமல் போயிட்டார், இல்லை விரோதிகளினுடைய பயம் போக முடியலை, இல்லை வேறு ஏதோ ஒரு ப்ராப்ளம் அங்கே போக முடியாத மாதிரி. இப்போ போன வாட்டி கூட ஒரு ப்ராப்ளம் வந்துச்சா இல்லையா? அது மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொன்னால் அவங்களால ஹஜ்ஜு உம்ரா செய்ய முடியலை அப்படின்னா என்ன செய்யணும், அதை பற்றி சில விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பேசுவோம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக.